Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாகவும் அதே சமயம் நல்ல ஒரு டேஸ்டான mutton kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து 1/2 kg mutton வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதோட ஒரு 4 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ஆனால் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. கொஞ்சமாக பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக வந்து கசகசா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கசகசா. அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து தேங்காய் நல்லா வதங்கணும். நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ வந்து குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. முன்னாடி வந்து ஈரமாக இருந்துச்சு இல்லையா தேங்காவோட, அந்த ஈரப்பதம் நல்லா ஃபுல்லாக போகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து குழம்பு நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். குக்கர்லேயே வந்து குழம்பு செஞ்சிடலாம். குக்கரில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க.
வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும் இந்த mutton kulambu. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனையும் சேர்த்து நல்லா வந்து கரண்டியால் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த உப்பு மிளகாத்தூள்லாம் மட்டனில் ஏறணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து மட்டன்லேருந்து லேசாக தண்ணி விடுது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக நான் வந்து இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 6 விசில் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். அப்படியே நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நான் வந்து ஒரு 6 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டீம்லாம் போனதும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா வந்து சூப்பராக இருக்குது mutton kulambu. நல்லாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பேச்சுலராக இருந்தால் கூட இந்த mutton kulambu சிம்பிளாக சூப்பராக வச்சிடலாம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளை மட்டுமே வச்சுட்டு சூப்பராக வந்து மசாலா வந்து வறுத்து அரைக்கணும். அவ்வளோதான் டைமு. மற்றபடி எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். கடைசியாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். இந்த சிம்பிளான mutton kulambu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.